எல்லோருக்கும் வணக்கம். எனது பெயர் தர்சன் ராஜேந்திரன். நான் வந்து பிரித்தானிய காரை நலன்புரி சங்கத்தின் பொருளாளராக இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் காரைநகர் பட்டறை என்ற ஒரு தலைப்பில் நடத்த போகிற ஒரு நிகழ்வை பற்றி நாங்கள் கதைக்க வந்திருக்கிறோம். அது வர்ற பத்தொன்பதாம் தேதி காரைநகர் சேலஞ்சஸ் கிரவுண்டில் வந்து நடக்க இருக்குது. காலம்புற ஒன்பது மணிலேருந்து அது முழு நாள் நிகழ்வாக நடக்க இருக்குது. அதில் வந்து நாங்கள் அதாவது வந்து இதுவரை காலமும் எங்களோட போன வழி சரியாக இன்னும் திருத்தப்படணும், மேம்படுத்தப்படணுன்றதுக்காக வேண்டி சில கருத்துருவாக்கத்தை செய்கிறதுக்காக வேண்டி நாங்கள் காரைநகரில் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். அதில் நாலு தலையங்கத்துக்குள்ள எங்களோட நிகழ்வு நடக்க இருக்கிறது. ஒன்று இயற்கை விவசாயம், ரெண்டாவது வந்து நீர் மேலாண்மை, மூன்றாவது வந்து கோவில் பொருளாதாரம், நாலாவது வந்து பொருத்தமான தொழில்நுட்பம். இந்த நாலு விஷயங்களையும் வந்து எங்களோட காரைநகர்ன முன்னேற்றத்தை உருவாக்குறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்ன்ற ரீதியில் வந்து அந்த துறை சார்பாக ஏற்கனவே இதில் நல்ல தகமைகளும் அடுத்த அனுபவம் இருந்த ஆட்களை கூட்டி வந்து வச்சு எங்களோட இதில் வந்து கொண்டு போக போகிறோம். அதில் முதலாவதாக வந்து நீர் மேலாண்மை சம்மந்தமாக வட மாகாணத்தின் நீர் மேலாண்மை சம்மந்தமாக இவ்வளோ காலமாக ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலேயாக ஈடுபடுற கலாநிதி ஸ்ரீஸ்கந்தராஜா சார் இருக்கிறார். மற்றது இங்கால இவர் வந்து காரைநகரில் இயற்கை விவசாயம் சம்மந்தமாக காரைநகர்ன்ற நிலம் எப்படி இயங்கும், எப்படி அது பதில் சொல்லும்னு சொல்லி தெரிஞ்சு கனகாலம் ஒரு அதிகமாக ஒரு அஞ்சாறு வருஷமாக இதில் ஈடுபட்டிருக்கிற இயற்கை விவசாயம் கோபிநாத் இருக்கிறார். இவை அது அது சம்மந்தமாக மற்றது தொழில்நுட்ப ரீதியாகவும் என்ன ரீதியாக நாங்கள் கொண்டு எந்த தொழில்நுட்பத்தை பாவிச்சால் எங்களோட காரைநகர் வந்து இன்னும் மேம்பட்டு இங்கேருந்து விட்டுட்டு போன ஆட்கள் திரும்பி வர்ற மாதிரியும், அதே நேரம் இப்போ இடம் வேறு ஆட்கள் வந்து அதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்ன்ற மாதிரியும், காரணம் எப்படி இருந்தால் வெளிநாட்டை வெளியிடங்களுக்கு போகாமல் அல்லது வெளிநாட்டை போகாமல் இங்கேயே இருப்பினம் என்றதை வந்து நாங்கள் வந்து மக்களோட வந்து கருத்துரையாட போகிறோம். அதுக்காக வேண்டி தான் இந்த நிகழ்வு வந்து பத்தொன்பதாம் நடக்கிறது. இப்போ இந்த ஒரு ஒரு தலையங்கங்கள்லையும் வந்து நாங்கள் எங்களை மாதிரிகள் இப்படி இருந்தால் நல்லமன்னு சொல்ல போகிறோம், மக்கள்கிட்ட காட்ட போகிறோம். மக்கள் அதை விளங்கி கொண்டு உள்வாங்கி அந்த மாதிரிகளை பாவிப்பினோம்னு சொல்லி சொன்னால் காரைநகருக்கு நல்லது. அது வந்து காரைநகருக்கு மட்டுமல்ல, மொத்த இலங்கைக்கும் உங்களை எல்லாரும் தெரியும். காரைநகர் நோக்கி நாங்கள் இதில் செய்யக்குள்ள ஒரு மேம்படுத்தி கொண்டு வரக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னால் காரைநகர் நோக்கி வர்ற ஆக்கள் காரைநகர் ஆக்கள் வருவினோம், அவையை பார்த்து மற்ற ஆக்களும் வருவினோம். அப்போ எங்களோட சுற்றுலாத்துறை வளரும், காரைநகரில் இருக்கிற வெளியால் இருக்கிற பொருளாதாரம் காரைநகர் நோக்கி வரும், அது யாழ்ப்பாணத்துக்கும் பரவும். அப்போ எங்களோட சுற்றுலா சுற்றுலாத்துறையும் வந்து எங்களோட வடபகுதி வந்து மீண்டும் பழைய ஒரு சிறந்த முறையில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைகிறதுக்கு எங்களோட நிகழ்ச்சி வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
என்னுடைய பெயர் ஸ்ரீஸ்கந்தராஜா. நான் இந்த இடத்துல ஐந்து ஆண்டுகளாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பெயரில் வடமாகாணத்தின் நீர்வளத்தை பேணுதல், பாதுகாத்தல் என்ற தோரணையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நீண்ட நோக்கு கொண்ட ஒரு ஆய்வுத் திட்டத்தின் சார்பில் அதற்கு ஒரு வழிகாட்டியாக இயங்குகிறவன் என்ற வகையில் இங்கே அமர்ந்திருக்கிறேன். அதிலும் சிறப்பாக இந்த ஆய்வுத் திட்டத்தின் ஒரு உதாரண நிலப்பரப்பாக காரைநகர் கையில் எடுக்கப்பட்டு இந்த ஐந்தாண்டு காலத்தில் முன்னே முன்னெப்போதும் இல்லாத ஒரு அகன்ற ஆழமான ஆய்வினை தரவுகளை திரட்டுதல் நிகழ்ந்திருக்கிறதன் பேரில் இப்போது அந்த நிலத்தின் நீர் வளத்தை பற்றிய ஒரு ஏறத்தாழ முழுமையான ஒரு அறிவும், அது பாரம்பரியமாக அங்குள்ள மக்களுக்கு தெரிந்த நீர் முகாமைத்துவம் சார்ந்த வழிமுறைகள் கவனத்தில் கொள்ளப்படாமல் அழிந்து கொண்டு போகிற வழிமுறைகளையும் சேர்த்து அங்குள்ள நீர்வளத்தை இன்னும் பாதுகாப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற ஒரு நம்பிக்கையின் பேரில் அதை இப்பொழுது மக்களுக்கு தெளிவாக சொல்லி வருகிறோம். அதை இளம் ஆய்வாளர்களும் பல்கலைக்கழக பேராசிரியர்களும் அதிலே பங்கு பற்றி இணைந்து நடக்கிற இந்த முயற்சியில் அதன் ஒரு முகமாக இந்த பட்டறையின் போதும் அதனை அங்கு உள்ளவர்களுக்கு இன்னொரு வகையில் வெளிப்படுத்துவது நோக்கம். அதற்கான முன்னாயத்தங்களை தர்ஷன் இவர்களோடு சேர்ந்து திட்டமிட்டிருக்கிறோம். அதில் என்னுடைய பங்கும் முக்கியமானதாக இருக்கிறது, எனக்கு பெருமையை தருகிறது.
வணக்கம், எனது பேர் கோபிநாத். நான் காரை இளம் விவசாயிகள் கழகத்தினுடைய தலைவராக இருக்கிறோம். நாங்கள் கார்னரில் வந்து இயற்கை விவசாயம், அது ஒட்டிய ஒருங்கிணைந்த பண்ணைகள் தொடர்பான செயல் திட்டங்களில் நாங்கள் ஈடுபட்டு வர்றோம். இப்போ கார்னரில் இருக்கிற மக்கள் வெளியில் இடம்பெயர்ந்து செல்லாமல் கார்னர்லேயே பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறுறதுக்கான ஒரு செயல் வடிவத்தை வந்து இந்த காரை பட்டறை வந்து செய்வது, அதாவது வந்து ஊர் திரும்புதல், கார்னருக்கு வெளியே கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் மருத்துவத்துக்காகவும் வெளியில் தினந்தோறும் இடம்பெயர்ந்து சென்று கொண்டிருக்கிற மக்களை வந்து கார்னர் கார்னர்லேயே அதற்கான பொருளாதார ரீதியான கல்வி ரீதியான வளர்ச்சிகளை உருவாக்குறதுக்கு எப்படியான செயல்முறைகள், எப்படியான ஒரு சிந்தனை சிந்தனை ஆக்கத்தை உருவாக்கலாம்ன்றதுக்காகத்தான் இந்த காரை பட்டறையை வந்து ஒழுங்கமைப்பு செய்திருக்கிறோம். காரைப்பட்டறையில் இதை தவிர நாங்கள் அங்கே அங்கே செய்கிற தொழில் முயற்சியாளர்கள், சிறு சிறு தொழில் முயற்சியாளர்களுடைய உற்பத்திகளையும் அங்கே காட்சிப்படுத்துறதுக்கு அறிமுக அறிமுகப்படுத்துறதுக்கு அறிமுகப்படுத்தி காட்சிப்படுத்துறதுக்கு ரெடி தயார் நிலையில் இருக்குது. அதை விட நாங்கள் இன்னொரு நிறுவனமான பல்லுயிர் பல்லுயிர் என்ற மாதிரி ஒரு சிறுதானிய உற்பத்தி, சிறுதானிய உணவுகளை வந்து நீண்ட காலத்துக்கு முன் பயன்படுத்தி வந்த தற்போது மக்களின் பாவனையிலிருந்து சிறிது சிறிதாக வெளியே சென்று கொண்டிருக்கின்ற உணவுகளில் உணவுகள் உணவுகளை வந்து சுவை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இடமும் வந்து அங்கே உருவாக்கியிருக்கிறோம். ஒடியற்கூழ் பாரம்பரிய உணவுகளையும் வந்து அங்கே வரும்போது சுவைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த நிகழ்வுக்கு வந்து காரைநகர்லேருந்து இடம்பெயர்ந்து எல்லோரும் வந்து அங்கே திரு மீண்டும் வந்து அந்த நிலத்தை வந்து நாங்கள் எப்படி மேம்படுத்தலாம்னு சொல்லி ஒரு கணம் சிந்திப்பதற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
வணக்கம். எனது பெயர் பரமநாதர் தவராஜா. பிரித்தானியா காரை நலம்புரி சங்கத்தின் செயலாளராக இருக்கின்றேன். எமது சங்கமானது இந்த நிகழ்வினை முன்னெடுப்பதன் பிரதான நோக்கம் யாழகத்திலே யாழ்ப்பாணத்திலே தீவக பகுதிகள், குறிப்பாக தீவகத்தில் நீர் பிரச்சனை என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்ததுண்டே. அதிலும் மிக குறிப்பாக இடம்பெயர்வுக்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பின்பு மக்கள் மீள குடி வந்த பின்னர் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தார்கள் குடிநீருக்கு. அது ஒரு மிக்க மிக மிக ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அந்த வகையிலே சார் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் நிறைய வெளிநாடுகளிலும், அதாவது வந்து எமது ஊரைச் சேர்ந்த புலம்பெயர் தேசங்களிலெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் உள்ள இடங்களில் மற்றும் ஊரில் நிறைய பயிற்சி பட்டறைகளை ஏற்படுத்தி இதே போன்ற விஷயங்களை செய்து வந்திருக்கின்றார். அன்றும் எங்களுடன் வரும் பத்தொன்பதாம் தேதி கூட அவர் அங்கே எம்முடன் தோளுடன் தோள் நின்று இந்த நீர் மேலாண்மை பற்றின விஷயத்தை கொண்டு செல்ல இருக்கின்றார். அதேபோல் கோபி அவர்கள் விவசாயம் என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். உலகம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால் உணவு. எமது முன்னோர்கள் உணவை மருந்தாக உட்கொண்டார்கள். நாம் இப்பொழுது மருந்தை உணவாக உட்கொள்கிறோம். அந்த வகையிலே இதுவும் ஒரு பிரதானமான விடயம். அடுத்ததாக கோவில் பொருளாதாரம், அது பற்றியும் நிறைய அங்கே நீங்கள் வந்தால் அது அது என்ன விடயம், எப்படி நாங்கள் ஒரு விஷயத்தை அந்த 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 நேரத்திலே சொல்வார்கள், கோவில் ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று. ஆகவே அது பற்றின விடயங்கள் மற்றும் தொழில்நுட்பம் மிக முக்கியமானது. படித்து அடுத்து வரும் இளம் சந்ததியினருக்கு இது மிகப்பெரிய ஒரு விடயமாக அமைந்து அமைத்திருக்கின்றது. ஆகவே இந்த நாலு தலயங்களையும் நாம் முன்வைத்து இந்த வரும் பயிற்சி பட்டறையை நமது பிரித்தானிய காரை நலம்புரி சங்கம் முன்னெடுக்கின்றது. ஆகவே அனைவரும் வந்து இதில் கலந்து கொண்டு இதை ஊக்குவிக்க வேண்டும். இது வந்து இப்பொழுது கண்டிப்பாக எங்களுக்கு தேவையான ஒரு விடயம். ஆகவே அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு காரைநகர் மக்கள் மட்டுமல்ல, தீவ இது இந்த விடயம் வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்று நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. நம்பி வருமானால் அதாவது வந்து வெற்றி பெறுமானால் இந்த இது வந்து மற்ற தீவக பகுதிகளுக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே அனைவரும் இந்நிகழ்வில் பங்கு பெற்றவும். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.